நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Radio Hits Round நடக்குது. இதை வழக்கம் போல நம்ம ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, Sujatha Mohan, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்கு 80s மற்றும் 90ஸ்ல கொடிகட்டி பறந்த பிரபலமான ஹீரோயினான நடிகை Kushboo அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல இதற்கு முன்னாடி நடந்த Super Singer சீசன் உடைய போட்டியாளர்கள் டைட்டில் வின்னர்களான மூக்குத்தி முருகன், அரவிந்த் ஆகாஷ், பிரியங்கா, அஜய் கிருஷ்ணா மற்றும் கௌதம்னு பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே மற்ற சீசன் சீனியர்ஸ் போட்டியாளர்களோடு சேர்ந்து 80s மற்றும் 90ஸ்ல வெளிவந்த எவர்கிரீன் ரேடியோ ஹிட்ஸ் பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் நடிகை Kushboo முன்னிலையில இந்த வாரம் நடக்கிற ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல பிரசாந்தினுடைய வைகாசி பிறந்தாச்சு படத்துல தேனிசை தென்றல் தேவாவினுடைய இசையில சின்ன குயில் சித்ரா அம்மா மற்றும் பாடகர் Mano அவர்கள் பாடிய சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுதுன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது ரொம்பவே பிரபலமான சூப்பர் சிங்கர் சீனியர் போட்டியாளரான அஜய் கிருஷ்ணாவோட சேர்ந்து ரொம்பவே அற்புதமா மனமுருக பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையும் தெரிக்க விட்டிருந்தாங்க. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான Kushboo அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல்லாம் கேட்கும் போது அப்படி அந்த பீரியடுக்கே போன மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு ஒரிஜினலா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து உண்மையிலே இந்த பாடலை படத்துல பாடின பாடகர் Mano, Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பாடல், அதுவும் சித்ராமா இந்த பாடலை வேற லெவல்ல பாடியிருப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து நீங்க ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடியிருக்கீங்கன்னு சொல்லி நம்ம srinidhi அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க srinidhi யை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த ரேடியோ ஹிட்ஸ் ரவுண்ட்ல சின்ன குயில் சித்ராமா அவங்களுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்த அச்சு அசலா அவங்க குரலை செம்ம சூப்பரா பாடி அசத்தி கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.